வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் நமச்சிவாய நமக. ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிரன் வந்து மேசத்திலிருந்து மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிகளில் வந்து இருக்கும்போது ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு ராசியில் வந்து சுக்கிர பகவான் இருப்பார். அந்த சுக்கிரன் இருக்கிறத பொறுத்து உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையோட அமைப்பு எப்படி இருக்கும், அவங்க என்ன மாதிரி கேரக்டரில் இருப்பாங்க, என்ன மாதிரி இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறையா விதத்தில் நம்ம வந்து வாழ்க்கை துணையை பற்றி பார்க்குறோம். அதில் வந்து அந்த விதத்தில் இது ஒரு வகையில் வந்து மேட்ச் ஆகும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நம்ம பொதுவாக வந்து ஏழாம் அதிபதியும் பார்ப்போம். ஏழாம் அதிபதி என்ன சாரம் வாங்கியிருக்குது, ஏழாம் அதிபதி எந்த இடத்துல இருக்குது, அது எந்த அளவுக்கு பலமாக இருக்குது, பலவீனமாக இருக்குது, இதையெல்லாம் பொறுத்து நம்ம வந்து வாழ்க்கை துணையை பற்றி சொல்லுவோம். ஆனால் அந்த சுக்கிரனுங்கிறது வந்து களத்திரக்கார கிரகமாக இருக்கிறனால வந்து பொதுவாகவே வந்து திருமணத்துக்கு வந்து சுக்கிரன் வந்து பாதிக்கப்படாமல் இருக்கணும் ஜாதகத்தில். ஸோ பலவீனமாக இருக்குது அப்படின்னா வரக்கூடிய வாழ்க்கை துணைக்கிட்ட எதிர்பார்த்த மாதிரி அவங்களால வந்து திருமண வாழ்க்கை வந்து அமையிறது வந்து சிரமமாக இருக்கும். அப்போ அந்த அந்த சுக்கிரன் எந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு ராசியில் இருக்கும்போது அந்த ராசி அதிபதியோட அந்த விஷயத்தையும் எடுத்து அங்கே இருக்கக்கூடிய தன்மை, அந்த தன்மையும் அந்த சுக்கிரனுக்கு வந்து அமைந்து அதன் மூலமாக வந்து திருமண வாழ்க்கையில் வந்து எந்த அளவுக்கு எஃபெக்ட் கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுவும் ஒரு எழுபது பர்சன்டேஜ் உங்களோட திருமண வாழ்க்கைக்கு கரெக்டாகவே வரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொதுவான விதிகள் தான். அந்த சுக்கிரன் ஒவ்வொரு ராசியில் இருந்தாலும் அது வந்து பலமாக இருக்கா, பலவீனமாக இருக்கா, அது வந்து ஒரு சில கிரகங்களோட சேர்ந்து இருக்குதா, அதாவது வந்து ராகு கேதுவோடு சேர்ந்து இருக்குதா, இல்லை வந்து பலவீனமாக அந்த கிரகத்தில் இருக்குதா, இல்லை அஸ்தங்கத்தில் இருக்குதா, இதையெல்லாமே வந்து பாக் அது இதையெல்லாம் பார்க்கும்போது வந்து கண்டிப்பாக வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் சில மாற்றங்களை கொடுக்கும். அதனால் வந்து இது வந்து பொதுவாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டைப்லேயும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையோட அமைப்பை வந்து இந்த சுக்கிரன் மூலம் இருக்கக்கூடிய ராசியை பொறுத்து உங்களுக்கு எப்படி வரக்கூடிய வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்கிறதையும் பார்த்துக்கலாங்கிறது எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போது மேச ராசியில் வந்து சுக்கிர பகவான் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், என்ன மாதிரி வாழ்க்கை துணை வருவாங்க அப்படின்னா, பொதுவாகவே பார்த்திங்கன்னா மேச ராசியில் வந்து இருந்தால் செவ்வாய் தான் வந்து அதிபதியாக இருக்கிறனால வந்து தைரியம் அதிகமாக இருக்கும். எதிர்பாலினத்தின் மேலே வந்து எப்போவுமே வந்து ஒரு ஈர்ப்பு இருந்துக்கிட்டே இருக்கும்னு சொல்லலாம். ஒரு ஆண் ஜாதகமாக இருக்குது அப்படின்னா ஒரு பெண் பார்க்கும்போது அவங்களுக்கே பார்த்திங்கன்னா வந்து அவங்கள பார்த்தா ஒரு ஈர்ப்பு இருக்கிற மாதிரி வரும். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும், ஏன்னா செவ்வாய் சுக்கிரன் நட்பு கிரகம் ஒரு வகையில் கலத்திரக்கார கிரகமாகவே வருது. அதனால் அந்த இடத்துல போய் செவ்வாயோட வீட்டில் போய் சுக்கிரன் அமரும்போது கண்டிப்பாக இந்த தன்மையும் அந்த வாழ்க்கை துணைக்கு வந்து வெளிப்படும் அப்படிங்கிற விஷயம். தைரியமானவங்களாக இருப்பாங்க. எப்பவுமே வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும் இருக்கணும் நினைக்கிறவங்களா இருப்பாங்க. ஒரு லட்சியத்தை வந்து வச்சுருப்பாங்க. அதாவது ஒரு குடும்பம் எப்படின்னா இந்த குடும்பத்தில் நல்லபடியாக குடும்பத்தை கொண்டு போகணும், குழந்தைங்கள நல்லபடியாக வளர்த்தணும் அப்படிங்கிற ஒரு கட்டுக்கா கட்டுக்கோப்புன்னு வச்சுக்குவாங்க பார்த்தீங்களா. ஸோ ஒரு இப்படி தான் இருக்கணும், ஒரு ஸ்ட்ரிக்டாக வளர்த்துற மாதிரி ஒரு குணம் அவங்கக்கிட்ட இருக்கும் அப்படின்னு அது வந்து தன்னோட வாழ்க்கை துணைக்கிட்டையும் எதிர்பார்ப்பாங்க. கரெக்டாக இருக்கணும், எல்லா விஷயத்தையும் எதவா எதுவாக இருந்தாலும் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறத வந்து எடுத்துக்கலாம். அப்போது செவ்வாய் வீட்டில் இருக்குன்னா தன்னோட உடலுக்கு வந்து உடல் கட்டுக்கோப்பாக இருக்கிறது, த ஆடை ஆபரணத்துக்கு வந்து எப்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கொஞ்சம் ஃபிட்டாக வந்து துணி போடுறதுக்கு வந்து விரும்புவாங்க ஆடை விஷயத்தில் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி இல்லாமல் வந்து செவ்வாயோட வீட்டில் இருக்கிறனால சுக்கிரனுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அது வந்து உங்களுக்கு முதல் காலபுருஷ தத்துவத்துக்கு முதல் வீடாக இருக்கிறனால வந்து எஃபெக்ட் வந்து ரொம்ப அதிகமாகவே அந்த டைம் அந்த அமைப்பில் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம். ஸோ எப்போவுமே வந்து இந்த நாகரிகமான ஆடை அணிகலன் இந்த விஷயத்தில் ரொம்ப விருப்பங்கள் அவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதும், பண விஷயம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் தன்னுடைய அப்படிங்கிற அந்த தனக்கு அப்படிங்கிற அந்த ஒரு சுயநலம் வந்து கண்டிப்பாக அவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ மேசத்தில் வந்து சுக்கிரன் இருக்குது அப்படின்னா உயரமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அவங்க பார்க்குறதுக்கு இளமையாக இருக்கிறவங்களா இருப்பாங்க. ஏன்னா எப்போவுமே செவ்வாய் வந்து இளமை. அப்போ அந்த இடத்துல சுக்கிரன் இருக்குது அப்படின்னா சின்ன வயசு பொண்ணு மாதிரி, சின்ன வயசு பையன் மாதிரியே இருப்பாங்க. ஒரு இருபத்தி ஒம்பது வயசு முப்பது வயசு ஆனாலும் கூட அந்த அந்த வாழ்க்கை அவங்கள பார்த்தா ஒரு ஆண் பெண்ணை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சி வயசு ஆன மாதிரி தான் இருப்பாங்க. ஒரு அஞ்சாறு வயசு வந்து கம்மியாக தெரிகிற மாதிரி தான் இருக்கும் அவங்களோட முகத்தோற்றம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா வந்து ரிஷப வீட்டில் வந்து சுக்கிர பகவான் இருக்கிறாரு அப்படின்னா ஆட்சி வீடு அது. கண்டிப்பாக வந்து சுக்கிரனோட தன்மைகள் எல்லாமே அதிகப்படியாக அங்கே இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் என்னென்ன தன்மைகள் அப்படின்னா வந்து எப்போவுமே வந்து ஹாப்பியாக இருக்கிறது. இதை விட என்னென்னு கேட்டோம்னா ஒரு ஆடம்பரமான விஷயத்தில் தான் எப்போவுமே வந்து அவங்களோட மைண்ட் எப்போவுமே இருக்கும்னு சொல்கிறது. வண்டி வாகனத்து மேலே ரொம்ப ஒரு ஈர்ப்பு இருக்கிறது. கொஞ்சம் வந்து சாப்பாடு விஷயத்துலேயும் வந்து ருசியாக சாப்பிட்றது, இனிப்பு ரொம்ப பிடிக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக வந்து அவங்க இருப்பாங்க, எதிர்பார்க்கலாம் அவங்கக்கிட்ட. அப்புறம் உயர்தரமான ஆடம்பர பொருட்கள் மீது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எதிர்காலத்தில் வந்து சேமிக்கிற விஷயத்தில் வந்து ஒரு, ஏன்னா இரண்டாம் இடமா இருக்கிறனால வந்து சே நான் காலப்புருஷ தத்துவத்துக்கு இரண்டாம் இடமா இருக்கிறனால வந்து சேமிப்புங்கிற விஷயத்தில் வந்து ஒரு ஈடுபாடு அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். அதே மாதிரி செலவுகள் பண்ணுறதுக்கும் வந்து அவங்க வந்து யோசிக்க மாட்டாங்க. சந்தோஷமாக இருக்கிறதுக்கு செலவுகள் நல்லாவே பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். அப்போது இந்த சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்குது, சரி ரிஷப வீட்டில் இருக்குது, ஆட்சி பெற்றிருக்கு அப்படிங்கிறபோது கண்டிப்பாக வந்து அழகாக இருப்பாங்க. இல்லை கொஞ்சம் வந்து தன்னை வந்து அழகுபடுத்திக்கிறதுக்கு வேண்டி ஒரு ஒரு சில விஷயங்களை வந்து செலவு பண்ண தயங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். தன்னை வந்து இப்போ ஆல்ரெடி அவங்க அழகாகவே இருப்பாங்க, அதிகமாக அழகுபடுத்திக்கிறதுக்கு வேண்டி சில சில விஷயங்கள் சில பொருட்கள் வந்து விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குறது எல்லாமே வந்து அவங்கக்கிட்ட இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அப்போ இவங்க கேரக்டர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து கொஞ்சம் அசால்ட் இவங்கக்கிட்ட இருக்கும். ஆனால் வந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வேண்டி செலவுகளும் சரி, குடும்பத்தில் வந்து ம நம்மளை மாதிரி மற்றவங்களும் நம்மக்கிட்ட ஹாப்பியாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்போ அப்படிப்பட்ட வாழ்க்கை துணை வரும்போது நீங்களும் அவங்களுக்கு வந்து ஈடு கொடுக்குற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து எதிர்பார்ப்பாங்கன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ அழகாக இருப்பாங்கங்கிற விஷயத்தை நம்ம எடுத்தாச்சு. அப்போ இந்த ரிஷபத்தில் சுக்கிரன் இருக்கும்போது இந்த கன்னம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஒருத்தருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கன்னம் வந்து பெருத்த கன்னமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அவங்களுக்கெல்லாம் வந்து கன்னம் அழகாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக சுக்கிரன் ஆட்சி உச்சமாக இருந்தாலே அவங்களுக்கு கன்னம் நல்லாயிருக்கும். அதுவும் வந்து லக்னத்துக்கு மறையாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து அது நல்லாயிருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா வந்து மிதுனம். ஸோ மிதுனத்தில் வந்து சுக்கிர பகவான் இருக்கிறாரு அப்படின்னா என்ன மாதிரி இருக்கும் உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை அப்படின்னு பார்த்தோம்னா, கண்டிப்பாக வந்து கணக்கு வழக்கு விஷயத்தில் ரொம்பவே வந்து க கால்குலேட் போட்டு வாழ்க்கை நடத்துகிறவங்கன்னு சொன்னால் இவங்களாக தான் இருக்கும்னு சொல்ல முடியும். ஒரு அறிவு சார்ந்த விஷயங்கள் இவங்கக்கிட்ட பேசுகிறப்ப வந்து நீங்கள் வந்து அவன் பாயிண்ட்டாக தான் இவங்க பேசுவாங்க. அதே மாதிரி அழகாக இருக்கும் பேசுகிறது கூட. இந்த புதன் வந்து சம்மந்தப்படுறதுனால வந்து பேச்சு வந்து அழகாகவே இருக்கும். பேசுகிறத வந்து மற்றவங்களை கவர்ற மாதிரி இருக்கும் அவங்க பேச்சு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். காதல் விஷயத்தில் வந்து ரொம்ப அறிவு அதிகமாக இருக்கும். ஏன்னா புதன் கிரகம் காதல் கிரகம் அல்லவா? புதன் வந்து காதல், நண்பர்கள். ஸோ சுக்கிரன் அந்த இடத்துல இருக்கும்போது நண்பர்கள் வட்டம் அதிகமாக இருக்கும் இவங்களுக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். அவங்கக்கிட்ட வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதாவது ஆக்சுவலாக நண்பர்கள் வந்து மற்றவங்களுக்கு விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தையும், ஒரு பொருள் வாங்குறதா இருந்தாலும் ஏதோ ஒரு வீடு வா வீடு வாகனம் இடம் வாங்குறதா கடன் வாங்கி வாங்கணும், கடன் வாங்கியாவது வாங்கி செட்டில் ஆயிடணும் அப்படிங்கிற மைண்ட் செட் இவங்ககிட்ட எப்போவுமே இருக்கும் அப்படிங்கிற நிறையா விஷயத்தை வந்து கேதர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஒரு நல்ல ஒரு நுட்பமான விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போ இவங்க புதன் கிரகமாக இருக்கனால லீனாக இருக்கிற ஒல்லியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது சுக்கிரன் அங்கே இருக்கிறனால. பட் சுக்கிரன் பலம் பலவீனமாக இருக்கான்னு பொறுத்து தான் இந்த விஷயங்களை வந்து கரெக்டாக எடுக்கணும். மாநிறமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் எடுத்துக்கலாம். அந்த சுக்கிரன் என்ன சாரம் வாங்கியிருக்கு அதை பொறுத்தும் வந்து நிறம் மாறுபடும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து பொதுவான விதிகள் தான். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்து கடகம். கடகத்தில் வந்து சுக்கிரன் இருக்குது அப்படின்னா உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தையும், சட்டுன்னு அழுகிறவங்களாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தை வந்து தாங்க முடியாமல் அழுக வருது அப்படின்னா அவங்கக்கிட்ட அந்த இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும், இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். மேசத்தில் வந்து சுக்கிரன் இருக்க வந்து கோபம் அதிகமாக வரும், வேகம் அதிகமாக இருப்பாங்க. அது வந்து கவனமாக அந்த விஷயங்கள் வந்து அதிகமாக அவங்கக்கிட்ட தென்படும்னு சொல்லலாம். அடுத்தது வந்து இப்போ கடகராசி சுக்கிரன் இருக்கும்போது உணர்ச்சி வசப்படுவாங்கன்னு சொல்லியிருக்கோமா. பாசத்தை வந்து அதிகமாக வந்து மற்றவங்ககிட்ட காட்டுவாங்க. உண்மையான பாசத்துக்கு ஏங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க.
உறவுகள்கிட்ட வந்து எப்பவுமே கொஞ்சம் மிங்கிளாகி இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏன்னா கடகராசிக்காரங்க எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்க, பாசத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்க. ஸோ இவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த உறவுகள்கிட்டையும் நண்பர்கள்கிட்டையும் வந்து ஸோ பாசத்தின் அடிப்படையில் வந்து முக்கியத்துவம் கொடுக்கறதுனாலே வந்து நம்பிக்கை துரோகங்கள் வந்து இவங்களுக்கு அதிகமாகவே வந்து நடக்கும். ஸோ அதனால் வந்து எப்பவுமே அளவோடு இருந்துட்டால், உறவுகள்கிட்டையும் நண்பர்கள்கிட்டையும் அளவோடு இருந்துட்டு அப்படின்னா பிரச்சனைகள் கொஞ்சம் வெளியே வந்துடுவாங்கங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கேரக்டர் அவங்கக்கிட்ட இருக்கும். தாய் அன்புள்ள ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று இவங்கக்கிட்ட இன்னொரு விஷயம் என்னென்னா, சுக்கிரன் வந்து சந்திரன் ரெண்டுமே பார்த்திங்கன்னா அழகு. ஸோ வசீகரம் இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். சுக்கிரன் சந்திரன் வீட்டில் இருந்தாலே வசீகரமான முகம், மற்றவங்களை வந்து கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இவங்ககிட்ட இருக்குன்னு சொல்லலாம். அழகாக இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம சொல்லலாம். இந்த அழகுங்கிற விஷயத்தினால தான் வந்து இவங்களோட கேரக்டர் கூட வந்து தப்பாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து எப்போவுமே வந்து எதிர்பாலினத்தர்கிட்ட வந்து அளவோடு இருந்துக்கிறது ரொம்ப நல்ல விஷயம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து இவங்களோட தன்மையாக இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா வந்து சிம்ம ராசியில் வந்து சுக்கிரன் இருக்குது அப்படின்னா நிர்வாகத்திறமை அதிகம் இருக்கக்கூடிய தன்மை இவங்கக்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று வந்து காலப்புருஷ புருஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் இடம் சிம்மமாக இருக்கனால வந்து காதல்ங்கிற விஷயமும் இவங்கக்கிட்ட அதிகமாகவே வந்து தென்படும். தனக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை வந்து நம்மக்கிட்ட அந்த காதலோடு வந்து எப்போவுமே அன்போடு நம்மக்கிட்ட வந்து லைஃப் லாங் இருக்கணும் அப்படிங்கிற தன்மை இவங்ககிட்ட எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து இந்த வாழ்க்கை துணைக்கிட்ட இருக்கும். அப்போது அந்த மாதிரி எப்போவுமே வந்து அந்த தன்மையோடவே அவங்கக்கிட்ட இருந்தால் ரொம்ப நல்லாவே லைஃப்பை கொண்டு போவாங்கங்கிறத எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து அதிர்ஷ்டம் சம்மந்தப்பட்ட விஷயம், அழகு சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறதும், அதாவது குழந்தைகள் அப்படின்னாலே இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஐந்தாம் இடம் குழந்தைகள் வருது பார்த்தீங்களா, ஸோ அது ரொம்ப பிடிக்கும். புகழ் சம்மந்தப்பட்டது அதெல்லாமே வந்து இவங்களுக்கு நல்லாவே வந்து சமூகத்தில் வந்து கிடைக்கும் கிடைக்கும் அந்த மாதிரி ஒரு இருக்கும் இந்த சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்கவங்களுக்கு, ஆக்சுவலாக வந்து சிம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அப்படிங்கிறதும், நிதிநிலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து இவங்களோட ஈடுபாடு குடும்பத்துக்குள்ளே அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அப்போ இவங்க வந்து எப்போவுமே வந்து திருமணத்துக்கு பிறகு வந்து இவங்க தான் வந்து குடும்ப பொறுப்பை எடுத்துக்குவாங்க. எல்லா விஷயத்தையும் வந்து குழந்தைகளை பார்க்கறதுலேருந்து ஏதாவது ஒரு ஒரு முதலீடு செய்கிறது, ஒரு தொழில் ரீதியாகவும் சரி எதாக இருந்தாலும் இவங்க ஐடியா கொடுக்கறதுல வந்து ரொம்ப அதிகமாகவே இவங்ககிட்ட இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஸோ சிம்ம வீட்டில் சுக்கிரன் இருக்கனால வந்து நிறமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, உயரமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லலாம். சரிங்களா, அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு. அடுத்தது வந்து கன்னி ராசியில் சுக்கிரன் இருக்குது அப்படின்னா, சுக்கிரன் இங்கே வந்து இன்னொரு விஷயம், சிம்மத்தில் வந்து சுக்கிரன் வந்து பகை கிரகமாக இருக்குது. சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் பகை. அப்போ வந்து எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்த்து செய்வாங்க, அதில் வந்து கொஞ்சம் ஏமாற்றங்கள் வந்து அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ஓகே ஆகும் அப்படிங்கிற விஷயமும் இருக்கக்கூடிய குணம் அவங்ககிட்ட இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போது இவங்கக்கிட்ட ஈகோவும் இருக்கும், எந்த ஒரு விஷயத்தையும் இவங்ககிட்ட கேட்டு தான் செய்யணும் அப்படிங்கிற அந்த குணம் இந்த வாழ்க்கை வரக்கூடிய வாழ்க்கை துணைக்கிட்ட இருக்கிறனால வந்து இவங்க எதுவாக இருந்தாலும் குடும்பத்திலேயா இருந்தாலும் வெளியே தொழில் ரீதியாக இருந்தாலும் இவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா பிரச்சனைகள் பெருசாக வராது அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கன்னியில் வந்து சுக்கிரன் இருக்குது அப்படின்னா நீசமாக இருக்குது. அது வந்து புதன் எந்த அளவுக்கு வந்து பலமாக இருக்கிறத பொறுத்து நீசபங்கம் ஆகுதா இல்லை பரிவர்த்தனை ஆகுதா, இதெல்லாமே வந்து புதன் கிரகத்தை பார்த்து அந்த சுக்கிரனோட பலவீனத்தை பலத்தை பற்றி நம்ம அறிஞ்சிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து சுக்கிரன் வந்து உங்கள் கன்னியில் இருக்குது அப்படின்னா தன்னை வந்து அழகுபடுத்திக்கிறதுல வந்து எப்போவுமே வந்து ஈடுபாடு அதிகமாக இருக்குது. ஏன்னா சுக்கிரன் நீசம்னாலே வந்து அவங்க வந்து தனக்கு வந்து நம்ம அழகு குறைவாக இருக்கிற மாதிரி அவங்களும் ஒரு ஃபீல் பண்ணிக்குவாங்க. அப்போ அதுக்காக மெனக்கெட்டு வந்து ஒரு ஆடை விஷயத்துலையும் சரி, மேக்கப் விஷயத்துலையும் வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறது வந்து இருக்குது. பட் இயற்கையாகவே இவங்க அழகு தான் இருந்தாலும் தன்னை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. சுக்கிரன் நீசமாக இருக்கனால ஏற்றுக்கக்கூடிய தன்மை இவங்ககிட்ட குறைவாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த கலை சம்மந்தப்பட்டது, இந்த மற்ற விஷயத்துங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஈடுபாடு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஒரு விஷயத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஏன்னு கேட்டோம்னா கன்னி வந்து ஆறாம் இடமாக வருது காலப்புருஷ தத்துவத்துக்கு. அப்போ வந்து இந்த ஆறாம் இடமாக இருக்கிறனால வந்து நிறைய விஷயத்தை வந்து எடுக்கிறதுக்கு தேர்ந்தெடுக்கிறதுக்கு ரொம்ப நாள் ரொம்ப நேரம் பண்ணி தான் ஒரு பொருளாக இருக்கட்டும் ஒரு விஷயமா இருக்கட்டும் ரொம்ப யோசித்து அந்த விஷயத்தில் இறங்கி தான் வந்து இவங்க பண்ணுவாங்க அப்படிங்கிறதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேலை விஷயத்தில் வந்து இவங்களுக்கு வந்து எப்பவுமே ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. வேலைக்கு போய் சம்பாதிக்கணும், கையில் காசு வச்சுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா வந்து இந்த சுக்கிரன் வந்து அவங்களுக்கு நீசமாக இருக்கனால பொருளாதாரம் பணம் வந்து எப்பவுமே இவங்க கையில் வந்து இருக்கணும்னு நினைப்பாங்க. கரை பணம் குறையிறத வந்து இவங்க விரும்ப மாட்டாங்க. கையில் நம்மக்கிட்ட இருந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிற குணம் இவங்ககிட்ட இருக்குங்கிற விஷயத்தையும் எடுத்துக்கலாம். அப்போ அந்த கன்னியில் சுக்கிரன் இருக்கிறனால வந்து அது புதன் வீட்டில் இருக்கிறனால வந்து பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுறது, பணம் வந்து முன்னாடி வந்து என்னென்ன தேவை அப்படிங்கிற விஷயத்தை யோசித்து வச்சுக்குவாங்க. அதே மாதிரி தேவையில்லாத செலவுகளுக்கும் இவங்க அஞ்ச மாட்டாங்க. ஏன்னா தன்னை வந்து அழகுபடுத்திக்கிறதுக்கும் தனக்கு உண்டான விஷயத்தை வாங்குறதுக்கெல்லாம் வந்து ரொம்ப வந்து மெனக்கெட்டு வந்து செலவு பண்ணுவாங்க. ஒரு சில விஷயம்லாம் பார்த்திங்கன்னா ஆன்லைன்லேயும் ஒரு சில பேர் ஷாப்பிங் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த கன்னியில் வந்து சுக்கிரன் இருக்கிறவங்க வந்து அதிகப்படியாக இருப்பாங்க. அந்த வாழ்க்கை துணைக்கிட்ட அந்த குணம் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இன்னொன்று புதன் வீட்டில் சுக்கிரன் இருக்கனால வந்து கலகலன்னு பேசிகிட்டே இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இன்னொன்று என்ன பார்த்தீங்க அப்படின்னா தன்னை சுற்றி எப்பவுமே நண்பர்கள் இருந்துகிட்டே இருக்கணும்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இரட்டை தன்மை இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்தை முடிவெடுக்கிறது வந்து யோசித்து முடிவெடுப்பாங்க. ஆனால் ரொம்ப நேரம் எடுத்து ஒரு முடிவு எடுக்கிறதுக்குள்ளேயே வந்து டைம் எடுத்துக்குவாங்க. ஏன்னா ஒரு முடிவு எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ரெண்டு முடிவு இவங்ககிட்ட எப்போவுமே இருக்கும். அப்போ இவங்கக்கிட்ட எந்த விஷயமா இருந்தாலும் தெளிவாக யோசித்து பேசிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து வெளியவே கூட்டிகிட்டு போகணும். அங்கே போய் ரெண்டு முடிவு எடுக்கிற மாதிரி அமைப்பு தான் இவங்ககிட்ட இருக்கும்னு சொல்லலாம். அப்போ வந்து இவங்கக்கிட்ட அந்த தன்மையில் அதிகமாக இருக்கிறனால வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து சூழலை வந்து நம்ம ஏற்படுத்தி அதுக்கு தகுந்த மாதிரி குடும்பத்தை கொண்டு போகிறது ரொம்ப நல்லதாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா வந்து துலா ராசி. துலா ராசியில் வந்து சுக்கிரன் இருக்குது அப்படின்னா வந்து எப்போவுமே சுக்கிரன் அந்த இடத்துல ஆட்சி வேறு. அந்த விஷயத்தில் பொறுத்தவரையும் வந்து எப்பவுமே மற்றவங்களுக்கு வந்து இவங்க வந்து கவர்ச்சிகரமாக இருக்கிற மாதிரி இவங்களோட விஷயங்கள் எல்லாமே இருக்கும்னு சொல்லலாம்.
தராசு போட்டு எடை போட்டுருவாங்க. இவங்க வந்து மற்றவங்களை எடை போடுற தன்மை பார்த்திங்கன்னா இவங்க இப்படித்தான் அப்படிங்கிற விஷயத்தை வந்து தராசு போட்டு எடை போடுவாங்க. அந்த மாதிரி மைண்ட் செட் வச்சுக்குவாங்க. இந்த துலாத்தில் சுக்கிரன் இருக்கிறவங்க பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை வந்து ஒரு இடத்துக்கு போகிறாங்க, அங்கே கூட்டமே இல்லாமல் இருக்குன்னு வச்சுக்கிங்களே. ஆனால் இவங்க போகிறப்ப கூட்டம் கூட்டம் வந்து இருக்காது. பட் இவங்க போய் நின்று அந்த பொருள் வாங்குறதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா பின்னாடி அடுத்தடுத்து ஆட்கள் வர ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ என்னன்னா இவங்களுக்கு வந்து மக்கள் வசியம் அதிகம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த வந்து நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ நீங்கள் ஒரு தொழில் தொடங்க போகிறீங்க அப்படின்னா, ஒரு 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 கடையில் இருக்கீங்க அப்படின்னா இவங்களை உட்கார வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வசீகரம் அதிகமாக இருக்குது. பேசுவாங்க. இவங்க பேசுகிற விஷயம் மற்றவங்களுக்கு வந்து ஓ கரெக்டாக இருக்கிற மாதிரி நியாயப்படுத்தி பேசுகிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். அப்போ அந்த துலாத்தில் சுக்கிரன் இருக்கவங்ககிட்ட வந்து பேச்சு திறமை நல்லாவே இருக்கும். மற்றவங்ககிட்ட வியாபாரத்தன்மையாக பேசி ஒரு சில விஷயத்தை வந்து இவங்க வந்து அந்த வியாபாரத்தை வந்து அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இவங்ககிட்ட அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். அப்போ உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை வந்து சுக்கிரன் துலாத்தில் இருக்குது அப்படின்னா அவங்கக்கிட்ட நீங்கள் பணம் வாங்கிட்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அவங்க மூலிமா ஒரு சேவிங் ஆரம்பித்து அங்கிருந்து நீங்கள் வந்து எதுவாக இருந்தாலும் அவங்க மூலிமா பண்ணுறப்ப வந்து கண்டிப்பாக வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிற விஷயங்களும் லைஃப்பில் இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கலை விஷயத்துலேயும் ரொம்ப இவங்களுக்கு ஈடுபாடு அதிகமாக இருக்கும். நிதி விஷயங்களும் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்படக்கூடிய தன்மை இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது விருச்சிகத்தில் வந்து சுக்கிரன் இருக்குது அப்படின்னா இந்த செவ்வாய் வீட்டில் சுக்கிரன் இருக்கிறனால ஆல்ரெடி இந்த மேசத்துலேயே சொன்ன மாதிரி தான். பட் இது வந்து காலப்புருஷ தத்துவுக்கு எட்டாவது இடத்துல இருக்கிறனால வந்து மறைமுகமான அமைப்பு வந்து இவங்கக்கிட்ட அதிகமாக வரும். எப்படி சொல்கிறேன்னா இவங்க ப்ரொப்போஸ் பண்ண மாட்டாங்க மற்றவங்க, ஆனால் இவங்களுக்கு ப்ரொப்போஸ் அதிகமாக வரும். அப்போ வந்து இதை இது எதுக்கு வெளியே சொல்லணுன்ட்டு மறைப்பாங்க, வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். திருமணத்துக்கு பிறகு சுக்கிர திசை சுக்கிர புத்தி இந்த மாதிரி தசா புத்தி நடக்கும்போது மட்டும் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா வந்து அது விருச்சிகமாக இருக்கிறனால வந்து செவ்வாய் வீடாக இருக்கிறனால வந்து கண்டிப்பாக வந்து எதிர்பாலினத்தினோட ஒரு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்கும். அப்போ வந்து எப்போவுமே அந்த டைமில் வந்து அளவோட வந்து பழக்க வழக்கங்கள் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ இதே அந்த விருட்சத்தை வந்து சந்திரன் இருக்குது அப்படின்னா சந்திரன் நீசம், சுக்கிரன் இருக்குது அப்படின்னா வந்து மனசு வந்து ஒரு தடுமாற்றம் இருக்கிறது, ஒரு விஷயத்தை வந்து தெளிவாக வந்து எடுத்துக்க முடியாத சூழ்நிலை எல்லாமே அந்த அந்த வாழ்க்கை துணைக்கிட்ட இருக்கும்னு எடுத்துக்கலாம். அப்போ அந்த சந்திர திசை சந்திர புத்தி, சுக்கிர திசை சுக்கிர புத்தி வரப்பெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து எப்போவுமே வந்து ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கறது, இல்லை வந்து இவங்களே பார்த்திங்கன்னா ஒரு முடிவுகளை எடுக்கிறத வந்து சிரமப்பட்டு எடுக்கிறது, மன மன அழுத்தங்கள் இருக்கிறது எல்லாமே வந்து வந்துட்டு போகுங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். அப்போ சந்திரன் நீசமாக இருக்கிறனால வந்து ஒரு அந்த டைமில் தான் வந்து அதிகப்படியாக வந்து ஒருத்தர் நம்பி ஏமாறுறது இந்த விஷயங்கள் எல்லாமே இவங்ககிட்ட நடக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போ வந்து செவ்வாய் வீட்டில் இருக்கிறனால வந்து சுக்கிரனாக இருக்கிறனால வந்து கண்டிப்பாக வந்து பார்க்குறதுக்கு இவங்க அழகாகவும் இருப்பாங்க.
அதே மாதிரி சந்திரன் நீசமாக இருந்து சுக்கிரனோடு இருக்கும்போது இந்த கர்ப்பப்பை சம்மந்தப்பட்டது, தா மென்சஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களாமே அந்த டைமில் வந்து ஆக்சுவலாகவே அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து சந்திரன் சுக்கிரன் எந்த அளவுக்கு பலம் பலவீனத்தை பொறுத்து நமக்கு தெரியுங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போது அந்த சந்திரன் சுக்கிரன் இருக்கனால அழகாகவும் இருப்பாங்க. இந்த செவ்வாய் வீட்டில் இருக்கும்போது வந்து எந்த விஷயத்துக்கு கோவப்படணும்னு தெரியாமல் கோவப்படக்கூடியது, சட்டுன்னு முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களாமே இவங்கக்கிட்ட இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா வந்து இவங்கக்கிட்ட வந்து ரகசியமான மனநிலை வந்து அதிகமாகவே இருக்கும். விருச்சிகம்னாலே ரகசியம்தான். அவ்வளோ சீக்கிரம் வந்து விஷயத்தை வெளியே வாங்கிட முடியாது. அப்போ இவங்கக்கிட்ட தைரியமாக ஒரு விஷயத்தை சொன்னீங்கன்னா ரகசியமாக வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி தன்மையும் இவங்கக்கிட்ட இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தனுசு ராசி. ஸோ தனுசு ராசியில் வந்து சுக்கிரன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இவங்கக்கிட்ட வந்து அன்பை வந்து மற்றவங்ககிட்ட பகிர்ந்து கொள்கிறதுல வந்து ரொம்ப இவங்களுக்கு நல்லாவே வந்து அந்த அமைப்பு வந்து இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து மற்றவங்ககிட்ட வந்து உறவுகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் பார்த்திங்க அப்படின்னா சுதந்திரமாக பழகணும் அப்படிங்கிற தன்மை இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். கொஞ்சம் பார்க்குறதுக்கு வந்து குண்டாக இருப்பாங்க, அந்த பூசின மாதிரி உடம்பு இருக்குன்னு சொல்லலாம். வயிறு சம்மந்தப்பட்ட வந்து அந்த இடத்துல வந்து சுக்கிரன் வந்து நல்லபடியாக இருந்துச்சுன்னா ஓகே. பட் சுக்கிரன் பலவீனமாக இருக்குது, ராகு கேது கிரகங்கள் பாவ கிரகங்கள்லாம் சேர்ந்து இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பார்த்திங்க அப்படின்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இவங்ககிட்ட இருக்கும்னு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நிதி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து இவங்களுக்கு வந்து எப்போவுமே வந்து அதிக தன்மையான எஃபர்ட் போடுவாங்க. குடும்பத்துலேயும் சரி இல்லை வெளியிலும் சரி, ஒரு தொழில் ரீதியாகவும் ஒரு வேலை ரீதியாகவும் இருக்காங்க அப்படின்னா நிதி சம்மந்தப்பட்ட விஷயம், பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து அழகாக கையாளக்கூடிய தன்மை இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். முதலீடு போட்டு ஒரு விஷயத்தை பண்ணுறது எல்லாமே ஐடியாஸ் எல்லாமே இவங்ககிட்ட நிறையா இருக்கும். இவங்க வந்து மற்றவங்களோட குறைய வந்து டக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. அதே மாதிரி குறைய சொல்லியும் காமிச்சிருவாங்க. இந்த விஷயம் வந்து இது இப்படி சரியில்லை அப்படிங்கிறத வந்து வெளிப்படையாக சொல்லிடுவாங்க, பயப்பட மாட்டாங்க. அந்த தன்மையை வந்து இந்த சுக்கிரன் வந்து குரு இடத்துல இருக்கிறப்ப இருக்கும். ஆன்மீக விஷயத்திலும் ஈடுபாடுகள் இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜட்ஜி மாதிரி தான் பேசுவாங்க. பேச்சுக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கும், பாயிண்ட்டாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. வக்கீல் மாதிரி பேசுகிறது எல்லாமே வந்து இந்த தனுசு வீட்டில் சுக்கிரன் இருந்தால் அந்த அந்த வாழ்க்கை துணை வரக்கூடிய வாழ்க்கை துணை அவங்ககிட்ட இந்த குணங்கள் எல்லாமே இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது மகர ராசியில் சுக்கிரன் இருக்குது அப்படின்னா வந்து எப்பவுமே வந்து அந்த சமூக சேவை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஈடுபாடு ரொம்ப அதிகமாக இருக்கும் இவங்கக்கிட்ட. பத்தாம் வீடாக வருது, காலப்புருஷத்திற்கு பத்தாம் வீடாக வருது, தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்திலும் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் சனி வீட்டில் இருக்கும்போது வந்து இவங்ககிட்ட பணமும் எப்போவுமே புழங்கிட்டே இருக்கும். நல்ல பணப்பழக்கம் இருக்குது இவங்ககிட்ட.
அதே மாதிரி வந்து அந்த பணப்புழக்கம் இருக்கிறோட பணம் இல்லைனாலும் இவங்களால இருக்க முடியாது. அந்த விஷயம் இவங்ககிட்ட இருக்கும். தொழில், வேலை இதில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. குடும்பத்தை தாண்டி தொழிலுக்கும் வேலைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபராக இருப்பாங்க வாழ்க்கை துணை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா மனைவிகள்லாம் பார்த்திங்கன்னா வீட்டு வேலையும் பார்த்துட்டு வெளி வேலையும் பார்ப்பாங்க. பட் குடும்பத்தில் வந்து ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய டைம் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மகரத்தில் சுக்கிரன் இருக்கிறவங்க தான் அப்படி இருப்பாங்க அப்படிங்கிற விஷயம். ரொம்ப வந்து பொறுப்புகள் அதிகம் எடுத்துக்கக்கூடிய தன்மை இவங்கக்கிட்ட இருக்கும் அப்படிங்கிற விஷயத்திலும் வந்து இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ அந்த பத்தாம் வீடாக இருக்கிறனால வந்து காலபுருஷத்துக்கு பத்தில் வந்து உங்களுக்கு சுக்கிரன் இருக்கும் பட்சத்தில் அங்கே செவ்வாயும் உச்சமாகறதுனால வந்து தாம்பத்திய விஷயத்திலும் இவங்களுக்கு வந்து ஆர்வம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்து கும்பராசியில் சுக்கிரன் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வரக்கூட வாழ்க்கை துணை வந்து எப்பவுமே மற்றவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு தனித்துவமான ஒரு தன்மை வந்து எப்பவுமே இருக்கும். இவங்களை புரிதி புரிஞ்சுக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களோட ப்ளஸ் மைனஸ் இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் வெளிப்படுத்த மாட்டாங்க பலத்தையும் பலவீனத்தையும் மற்றவங்கக்கிட்ட அப்படிங்கிறது வரும். நல்ல திறமையான ஒரு நல்ல ஒரு திடமாக மனநிலை இவங்கக்கிட்ட எப்பவும் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் மற்றவங்களுக்கு வந்து பிடிக்கிற மாதிரி இவங்க எப்பவுமே இருப்பாங்க. ஏன்னா பதினொன்றாம் இடங்கிறது நண்பர்கள் நண்பர்கள் வட்டாரம், மூத்த சகோதரர் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் இருக்கனால கும்பம் வந்து உங்களுக்கு வந்து மூலத்திரிகோண வீடே சனி வீடாக இருக்கிறனால மற்றவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இவங்களோட செயல்பாடுகள் இருக்கும். அழகு சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் வந்து முற்போக்கு குணம் இவங்ககிட்ட எப்பவுமே இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் எடுத்துக்கலாம். ஒரு புதுசாக ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருக்கணுங்கிற மாதிரி ஒரு வழக்கமான விஷயத்தை பண்ணாமல் புதுசாக பண்ணணும் அப்படிங்கிற அந்த தன்மையை வந்து செயல்பாடுகள் இவங்களோட செயல்பாட்டில் இருக்குன்னு எடுத்துக்கலாம். அது எப்பவுமே லாபம் சம்மந்தப்பட்ட விஷயம், முதலீடு சம்மந்தப்பட்ட விஷயத்துல இவங்க மனசு எப்பவுமே இருக்கும். இவங்க ஒருத்தர்கிட்ட பழகுறாங்க, பேசுகிறாங்க, லாபம் இருக்கணும் அப்படின்றத பேசுவாங்க. அந்த மாதிரி தன்மை இருக்கும். அப்போ வந்து தன்னோட கணவர்கிட்டையும் தன்னோட மனைவிக்கிட்டையும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து சந்தோஷமாக இருக்கணுங்கிற விஷயத்த ரொம்ப விரும்புவாங்க. தன்னோட ஃப்ரெண்டு மாதிரி இருக்கணும் நம்மக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி அவங்க விரும்புவாங்க. அப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு குணம் இருக்கிறவங்க தான் உங்களுக்கு வாழ்க்கை துணையாக வரும்போது இந்த ஃபாலோ இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்ப வந்து பிரச்சனைகள் வந்து பெருசாக வராமல் தவிர்த்துக்கலாம். அவங்கக்கிட்ட வந்து அவங்கக்கிட்ட ஒரு ஐடியா கேட்கும்போது லாபம் சம்மந்தப்பட்ட விஷயத்திலும், குடும்பத்தை கொண்டு போகிற விஷயத்தையும், தொழில் ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் ஒரு விஷயத்தை சேமிக்கிற விஷயத்தையும் வந்து ரொம்பவும் வந்து அந்த அறிவு இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இவங்க வந்து சனியோட அமைப்பை பொறுத்து இவங்க வந்து கலர் குறைவாக இருப்பாங்களா இல்லை மாநிறமாக இருப்பாங்களாங்கிறது சொல்ல முடியும். ஏன்னா சனி பகவான் நல்ல நிலைமையில் இருக்காரா, அந்த ஸ்தான பலம் எப்படி இருக்குன்னு பார்த்து தான் சுக்கிரனோட அமைப்பை வச்சு உங்களுக்கு வரக்கூடிய வந்து வாழ்க்கை துணை வந்து கலர் குறைவாக இருப்பாங்களா இல்லை மாநிறமாக இருப்பாங்களாங்கிறது எடுத்துக்க முடியும். மோஸ்ட்லி சனினாலே வந்து கலர் குறைவாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் ஆனால் சுக்கிரன் வாங்கியிருக்க சாரம் பொறுத்தும் சனி பகவானோட ஆட்சி உச்சம் வக்ரம் இதை பொறுத்தும் நீசம் இதை பொறுத்தும் வந்து நிறங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மாற்றங்கள் வர வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மீனராசி. மீனராசியில் சுக்கிரன் இருக்குது அப்படின்னா பன்னிரெண்டாவது காலப்புருஷ தத்துவத்துக்கு பன்னிரெண்டாவது ராசியாக இருக்கனால வந்து பயணங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப ஈடுபாடு உங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா வந்து ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயம் ஒரு மறைமுகமான தேடல் இவங்கக்கிட்ட அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறது. அதுக்கு அதுக்கு வந்து ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. எந்த விஷயத்தையும் ஒரு தேடுறதுல ஒரு விஷயத்தில் ஆர்வமாக இருக்கும் இருப்பாங்கன்னு சொல்லலாம். நிதி சம்மந்தப்பட்ட விஷயத்தை, ஒரு லட்சியம் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் இவங்கக்கிட்ட வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சேமிக்கிறத வந்து நல்லபடியாகவே சேமித்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இதில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய செயல்பாடுகள் வந்து இவங்களோட மனசில் ஓடிட்டே இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும், எந்த விஷயமான ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயத்தை செய்யணும், குடும்பமாக இருக்கட்டும் இல்லை வெளியவாக இருக்கட்டும் வந்து எல்லாத்துக்கிட்டையும் கொஞ்சம் ஒரு அனுசரணையாக அனுசரித்து போகக்கூடிய தன்மை இவங்கக்கிட்ட அதிகமாகவே இருக்குதுன்னு எடுத்துக்கலாம். ஸோ அப்போ வந்து மற்றவங்ககிட்ட வந்து எதுவுமே சுயநலம் இல்லாமல் பழகக்கூடிய தன்மை இவங்கக்கிட்ட இருக்குது. இந்த பொதுவாகவே இந்த தனுசோட மீனத்துக்கு வந்து இரக்க குணம் ரொம்ப அதிகம் ஜாஸ்தி. அப்போ அதுதான் வந்து இந்த கருணை இரக்க குணம்லாம் இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கிறனால வந்து சட்டுன்னு எல்லாத்தையும் நம்பிடுவாங்க. இவங்கக்கிட்ட ஒருத்தர் வந்து ரொம்ப வந்து சங்கடப்பட்டு சொன்னால் கூட அந்த விஷயம் உண்மைன்னு நம்பி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய மைண்ட் செட் இவங்கக்கிட்ட இருக்குது. அதனால் வந்து அந்த மாதிரி ஒரு குணம் இருக்கிற வாழ்க்கை துணை தான் சுக்கிரன் வந்து பன்னெண்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஸோ இவங்க பார்க்குறதுக்கு அழகாக இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க. அந்த மு அந்த முகமே பார்த்திங்கன்னா அமைதியான முகம் வந்து அந்த தேஜஸ் அவங்கக்கிட்ட இருக்குன்னு சொல்லலாம். அப்போது இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு ஒரு ட்ரெஸ்ஸிங்லேயே பார்த்திங்கன்னா நீட்டாக ட்ரெஸ் பண்ணுறவங்க அப்படிங்கிற மாதிரி சுத்தமாக இருக்கணும். ஏ நம்ம சுற்றி இருக்கிறது வீட்டையும் சுத்தமாக வச்சுக்குவாங்க. நண்பர்களாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் அவங்ககிட்டயும் அந்த சுத்தத்தை எதிர்பார்க்குறவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இதை சுக்கிரன் வந்து நீசம், வக்ரம், அதே மாதிரி வந்து உங்களுக்கு திதி சூனியத்தில் இருக்கிறது, பலவீனமாக இருக்கிறது, கிரகணத்தில் இருக்கிறது, அஸ்தங்கமாகிறது, லோ டிகிரியில் இருக்கிறது. ஸோ இதையெல்லாம் வந்து பலவீனத்தை குறிக்கிறதுனால வந்து இந்த மாதிரி சுக்கிரன் இருந்து உங்கள் நான் சொன்ன ராசியில் இருக்கும்போது நான் சொன்ன பலன்கள் சிறிது மாறுபடலாம். ஓகேங்களா? பட் அந்த சுக்கிரன் தனிச்சு இல்லாமல் வேறு கிரகங்களோடு இணைந்து இருந்தாலும் நான் சொல்கிற விஷயங்கள் மாற்றங்கள் வரும். ஏன்னா இணைவு கிரகத்துக்கும் அந்த கேரக்டருங்கிற விஷயங்கள் மாற்றத்தை கொடுக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஸோ மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.